மிதுன ராசி அன்பர்கள் மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லும்போது மிருகசீர்ஷம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், அதுக்கப்புறமா திருவாதிரை நான்கு பாதங்கள், அப்புறம் நமக்கு வந்து புனர்பூசம் மூன்று பாதங்கள் கொண்டது மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து இப்போ வந்து கிரக அட்டவணையில் ராசிலேயே வந்து செவ்வாய் இருக்கார். செவ்வாய் வந்து இவங்களுக்கு ஆறு பதினொன்று கூடியவர். இவங்க நான்காம் இடத்துல வந்து புதன் வந்து தன்னுடைய மூல திரிகோணஸ்தானம் ராசியாதிபதி அவர் வந்து செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி போகிறார். மூன்று கூடிய சூரியன் வந்து நான்காம் இடத்துக்கு போகிறார். சுக்கிரன் ஐந்து கூடியவர் வந்து நான்கிலிருந்து ஐந்துக்கு வருவார். அது வந்து ஒரு செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி. நான்காம் இடத்துல கேது ஸ்ட்ராங்காகவே ஸ்ட்ராங்காகவே இருக்கார். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஒம்போதாம் இடத்துல சனீஸ்வரர் வந்து வக்கரமாக ஸ்ட்ராங்காக இருக்கார். பத்தாம் இடத்துல வந்து ராகு இருக்கார். பன்னெண்டில் வந்து குரு பகவான் வக்கரமாக இருக்கார். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து மூன்றாம் இடத்தில் இருந்த கிரகம் மூணுன்னு சொல்லும் பொழுது மனம், அந்த மனஸ்தானத்தில் வந்து மனோஸ்தானாதிபதியும் புதனும் சேர்ந்திருந்தக்கூடிய காலம் வந்து நிறைய குழப்பங்கள், நிறைய தெளிவாக இல்லாத ஒரு டெசிஷன் மேக்கிங் எல்லாம் நடந்திருக்கும். அதிலிருந்து நிவர்த்தி பெற்று இப்போ வந்து நான்காம் இடத்துக்கு போகும்போது இவங்க இழந்த சுகத்தை வந்து திரும்பி பெறுவதற்குரிய ஒரு வாய்ப்பு நன்றாகவே இருக்குது. அதே மாதிரி இவங்க ஏதாவது பிஸ்னஸ் பிளான் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அதற்குரிய எக்ஸ்பேன்ஷனுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான்காம் இடத்துல எல்லா கிரகமும் ஆக்டிவாக இருக்கும்போது பத்தாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணி விட்டுரும். ஸோ சொந்த தொழில் பார்ப்பவர்களுக்கு ஒரு எக்ஸ்பேன்ஷன் மோடுக்கு போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நன்றாகவே இருக்குது. இவங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்குரிய சுக்கிர பகவான் ஐந்துக்கே வரப்போகிறார். ராசி அதிபதியோடு சேர்ந்து இருக்க போகிறாருங்கும் போது இவங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுவதற்குரிய ஒரு வாய்ப்பும் ஒரு தெய்வ வழிபாட்டுக்குரிய ஒரு ட்ராவலும் அதெல்லாம் வந்து இவங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு ஆறு கூடிய செவ்வாய் வந்து ராசிலேயே இருக்கிறதுனால தொழில் பார்ப்பவர்களுக்கு, வெளியில் போய் எங்கேயாவது ஆஃபீஸில் வந்து தொழில் பார்க்குறவங்களுக்கு வந்து இப்போது தொழில் பார்க்கும் ஸ்தானத்துக்கு நான்காம் இடத்துல வந்து சனீஸ்வரர் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அவர் வந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால அதே மாதிரி அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு பதினோராம் இடத்துல எல்லா கிரகமும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இவங்களுடைய தொழில் பார்க்கும் இடம் வந்து விருத்தியாகும். அதனால் இவங்களுக்கு ஒரு ரெக்கக்னேஷனும் டைம் இல்லாமல் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இவங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து இருக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஃபாரின் போயிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க அதுக்கு விசா கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் விசா அதெல்லாம் கிடைக்கும். மெயினாக இவங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் வந்து துர்க்கையை வந்து வழிபடுவது, விநாயகரை வழிபடுவது, அஷ்டமி அன்னைக்கு துர்க்கையை வழிபடுவதும், அதே மாதிரி விநாயகரை வந்து சதுர்த்தி அன்னைக்கு வழிபடுவதும் இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போ வந்து தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான், முருகப்பெருமான் யார்? முருகப்பெருமான் இதற்கு முந்தின ஜென்மத்துல என்னவாக இருந்தார்? அவர் வந்து இந்த தேவர்களின் சேனைக்கு அதிபதியாக வந்தார். இப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்ச கதை. இப்போ தெரியாத கதை என்னதுனாக்கா, அவர் இதுக்கு முன்னாடி என்னவாக இருந்தார் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்கு இது ஒரு ஓப்பனிங்கா இருக்கும். அதாவது பிரம்மாவின் புத்திரர்கள், பிரம்மாவின் புத்திரர்களுக்கு பேர் வந்து சனகாதி முனிவர்கள் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம தமிழ்ல. இந்த சனகாதி முனிவர்கள்ல ஒருத்தர் தான் வந்து முருகப்பெருமானாக இருந்திருக்கார். அவர் அதாவது பிரம்மாவனுடைய மானச புத்திரர்கள்ல ஒருத்தர். இவர் வந்து நேச்சுரலா பிரம்மாவின் புத்திரன் சொல்லும்போது தவம் செய்வது, இறை வழிபாடு செய்வது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து நேச்சுரலா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ஒரு காலகட்டத்துல வந்து இவருக்கு வந்து ஒரு சொப்னம் வருது. சொப்னம் வந்து அவருடைய தகப்பனான நம்ம பிரம்மா கிட்ட போய் கேட்கிறார், என்ன இது, எனக்கு ஒரு கனவு வந்திருக்கு, கனவுல வந்து நான் வந்து தேவர்களை வந்து காட் பண்றேன், எல்லாரையும் வந்து ப்ரொடெக்ட் பண்றேன், நானே வந்து சேனையை வந்து லீட் பண்ணி யுத்தத்துக்கு போறேன் அசுரர்களுக்கு அகெயின்ஸ்டா, இப்படி ஒரு கனவு வந்தது அப்படின்னதும் பிரம்மா சொல்றாரு, ஆமா இது உனக்கு வந்து இது ஒரு கனவாக வந்திருக்குனாக்க இது வந்து நிஜமாகறதுக்குரிய ஒரு காலகட்டமும் வரும், இது ஃபியூச்சர்ல வரலாம், உனக்கு இன்னொரு ஜென்மம் இருக்கு அப்படிங்கிறார். அப்போ வந்து அவர் வந்து இன்னொரு ஜென்மமா எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிரிச்சுட்டே போயிட்டார். போயிட்டு திரும்பி தவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். ஒரு காலகட்டம் வரும் பொழுது அவருடைய தவநிலை வந்து ஒரு ஒரு ஸ்டேஜா தாண்டி தாண்டி போறது. அதாவது பிராணன் வந்து குண்டலினி சக்தி ஏறும் பொழுது அவங்களுடைய அவேர்னஸ், அவங்களுடைய என்னன்னு சொல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து மாறிக்கிட்டே போகும். இப்போ மூலாதாரத்தை தாண்டும் பொழுது ஒரு நிலைக்கு வருவாங்க, மணிப்பூரகத்தை தாண்டும் பொழுது அவங்க ஒரு நிலைக்கு வருவாங்க, அநாகதத்தை தாண்டும் பொழுது ஒரு நிலைக்கு வருவாங்க, விஷுத்தியை தாண்டும் பொழுது ஒரு நிலைக்கு வருவாங்க. இப்படி அவர் வந்து விஷுத்தியை தாண்டும் போது பரமேஸ்வரன் நிலையை தாண்டக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துடுறார். அப்ப வந்து பரமேஸ்வரனும் பார்வதி தேவியும் ரெண்டு பேரும் ரிஷப வாகனத்துல நம்ம பிரதோஷ ரூபத்துல பிரதோஷ வழிபாட்டுக்குரிய அந்த இதுல வந்து தரிசனம் தராங்க. உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. இவர் வந்து தவத்துல ஆழ்ந்த தவத்துல இருந்து வெளியில எழுந்து, என்னப்பா நான் ஒண்ணுமே கேட்கலையே, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு தெரியாம சரின்னு சொல்லி கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு வந்து பேசுறார். அதாவது நான் வந்து பிரம்மாவனுடைய புத்திரன், நான் தவம் பண்றதுல வந்து ஒரு ஆச்சரியம் ஒண்ணுமே கிடையாது, இருந்தாலும் என் தவத்தை வந்து நீங்க வந்து கலைச்சிருக்கீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி, அதனால உங்களுக்கு என்ன வேண்டும், எனக்கு ஒண்ணும் வேண்டாம், உங்களுக்கு என்ன வேண்டும்னு சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்கிறார். கேட்கும்போது அந்த கேள்விக்கு வந்து மிக மெச்சி, இது இந்த மாதிரி ஒரு சூழல் வரணுங்கிறது வந்து ஆல்ரெடி இருக்கு. உடனே